வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். மதுரையிலேருந்து ஒரு இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க Kallazhagar திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அழகர் கோயிலை பற்றி நான் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. எல்லாருக்கும் ஃபேமஸாக தெரிஞ்ச ஒரு கோயில். மதுரையில் chithirai thiruvila எந்த அளவுக்கு ஃபேமஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒரு ஃபேமஸான ஒரு கோயில். இந்த கோயிலை பற்றி நான் சொல்லணுன்ற அவசியமே கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். கோயிலை பற்றி நல்லாவே தெரியும். தெரியாத ஒரு சில கதைகள் இருக்கும்ல, அந்த ஒரு சில கதைகளை பற்றி தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த அழகர் கோயிலில் ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று இருக்குது. அதாவது இங்கே வந்து தெற்கு ரத வீதியையும் கிழக்கு ரத வீதியையும் இணைக்கிற ஒரு சந்து இருக்குது, ஒரு முட்டு சந்து. அந்த முட்டு சந்தில் ஒரு பாட்டியோட வீடு இருக்குது. அந்த பாட்டிக்கு வந்து அழகருக்கு ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்றது ஆசை. ஆனால் அந்த பாட்டிக்கிட்ட வந்து வெறும் காரப்பயிறு, இந்த மிதுக்கு வத்தல், இந்த மாதிரி ஐட்டம் தான் அவங்க வீட்டில் இருக்கும். ஆனால் இதை போய் எப்படி நம்ம பெருமாளுக்கு படைக்கிறது, எல்லாரும் நம்மளை கேவலமாக நினைப்பாங்களே அப்படின்ட்டு கூச்சப்பட்டுக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதை படைக்காமல் மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிட்டு படைச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து ஒரு நாள் ரதம் வந்து அழகரோட ரதம் வந்து போயிருக்கு. அப்போ போகும்போது கரெக்டாக அந்த பாட்டி வீட்டுக்கிட்ட என்ன வந்து வந்து நின்றுச்சான். அந்த ரதம் வந்து நின்ன உடனே எல்லாம் வந்து என்னென்னமோ பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த ரதம் நகரவே இல்லை. அப்புறமேட்டு சரி என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு அசரீரி ஒலிச்சிருக்கு. இங்கே என்னோட பக்தையோட வீடு இருக்கு, அவகிட்ட வந்து நான் மிதுக்கு வத்தலும் அந்த காரப்பயிரும் திங்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, அவள்கிட்ட வாங்கிட்டு வந்து படைச்சாதான் இந்த தேர் நகரும் அப்படின்னு சொல்லி ஒரு அசரீரி வந்து ஒலிச்சதாகவும், உடனே அந்த பாட்டிக்கிட்ட இருந்து அந்த வாங்கி நெய்வேத்தியம் பண்ணதாகவும் ஒரு சின்ன ஒரு கதை இருக்கு. அதாவது அன்போட வேண்டிக்கிட்டா ஆண்டவன் எதா இருந்தாலும் ஒரு சின்ன பொருளா இருந்தாலும் மனசார ஏத்துக்குவான் அப்படின்றதுக்கு இந்த ஒரு கதை வந்து ஒரு சான்றா இருக்கு. இது எந்த அளவு உண்மை அப்படின்னா, இன்னைக்கும் சித்திரை திருவிழாப்ப ஆஹ் ஒரு நாள் வந்து அழகருக்கு வந்து ஆஹ் அந்த காரப்பயிரும் மிதுக்கு வத்தலும் படையலா படைக்கிறாங்க. இன்னமும் படைச்சுக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்ன இந்த கோயிலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் வந்து யமன் வந்து தவம் செஞ்ச ஒரு கோயில். எம் யமன் வந்து தவம் செஞ்ச கோயில் இது. வந்து விஸ்வகர்மா உருவாக்குன கோயில். இங்கே வந்து யமன் வந்து தவம் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பதினெட்டாம் படி கருப்பர் தெரியுங்களா, இங்கே வந்து காவலுக்கு இருக்காரு. அவர் யார் அப்படின்னா, அந்த கருப்பண்ணசாமி வந்து தன்னோட இருப்பிடத்துக்கு இந்த அழகரை கடத்தி கொண்டு போயிடலாம் அப்படின்னு பதினெட்டு பேரோட வந்திருக்காரு. அப்படி வந்தவர் இந்த அழகரோட அழகுல மயங்கி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அப்படியே இந்த இடத்துல இருந்துட்டாங்க. அந்த பதினெட்டு பேரும் வந்து படிக்கட்டா மாறிட்டாங்க. அழகர் வந்து காவலுக்கு இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது அழகரை கடத்திட்டு போக வந்தவர் வந்து காவலுக்கு இருக்க மாதிரி ஆயிட்டாரு. அதாவது அழகரோட அழகுல மயங்கிட்டாங்க அப்படின்னே சொல்லுவாங்க. இப்படி நிறைய சிறப்பு கதைகள் எல்லாமே இந்த அழகர் கோயிலை சுத்தி இருக்கு. அழகர் கோயில் அப்படின்னு சொன்னாலே தெரியும், chithirai thiruvila ஒரு மறக்க முடியாத ஒரு திருவிழா.
தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் அப்படி ஒரு திருவிழா நடந்திருக்காது. அப்படி ஒரு பிரம்மாண்டமான திருவிழாவாக இன்றைக்கும் வந்து அந்த திருவிழாவை அடிச்சுக்க வேற எந்த திருவிழாவும் கிடையாது அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு திருவிழா. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தா ஒரு அழகான ஒரு இடம். அதாவது இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு இயற்கையாக இய இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு இடமா இந்த அழகர் கோயில் இருக்கும். கண்டிப்பாக வாங்க. மதுரையிலேருந்து ஒரு இருபத்தோரு கிலோமீட்டரு நீங்கள் பார்க்கக்கூடிய இடம். ஏன்னா இங்கே வந்தீங்கன்னா நூபுரகங்கை தீர்த்தம், பழமுதிர்ச்சோலை, அழகர் கோயில் அப்படின்ட்டு மூணு இடத்தையுமே ஒரு சேர பார்க்கலாம் இங்கே வந்தீங்கன்னா. மறக்காமல் மதுரை பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள்ல இந்த அழகர் கோயிலுக்கு முதல் இடம் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக வாங்க, அழகரோட அருளை பெற்றுட்டு போகலாம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.